கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம் இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக 16வது சங்கீதம் வசனம் 11 வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பார்சத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம். பக்தனாகிய தாவீது ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர் என்று ஜெபிக்கிறார். என்ன காரணம்? இந்த உலகத்திலே ஜீவ மார்க்கமும் உண்டு, ஜீவனற்ற மார்க்கமும் இருக்கிறது. மெய்யான ஒரு மார்க்கம் இருக்கிறது, ஒரு பொய்யான ஒரு மார்க்கம் இருக்கிறது. ஒரே மார்க்கம், ஒரே வழி. இந்த உலகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வழி என்று பார்க்கிறோம். இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். அவரே வழி, அவரே சத்தியம், அவரே ஜீவன், அவரே ஜீவ மார்க்கம். பிரியமான தேவனுடைய ஜனமே, ஒருவேளை நீங்கள் பிறப்பிலே கிறிஸ்தவர்களாக பிறந்திருக்கலாம். நான் ஒரே வழியில் செல்கிறேன், ஒரே மார்க்கத்தில் செல்கிறேன் என்று நீங்கள் சொல்லலாம். பிரியமானவர்களே, உங்களுடைய மார்க்கம் எது? உங்களுடைய வழி எது? இதில் நடந்து கொண்டிருக்கிறீர்கள் பிரியமானவர்களே? இந்த உலகத்தின் அந்தகார லோகாதிபதி அநேக மார்க்கத்தை அவன் உண்டு பண்ணி வைத்து விட்டான். இந்த அநேக மக்கள் பிரியமானவர்களே, மார்க்கம் தவறி அலைகிற நட்சத்திரத்தை போன்று காணப்படுகிறார்கள். அநேக மக்கள், அநேக வாலிப பிள்ளைகள் பாதை தெரியாத ஆட்டை போல வழி தப்பி அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். பிரியமானவர்களே, அன்பான தேவனுடைய ஜனமே, நீங்கள் செல்லும் வழி என்ன? நீ செல்லும் மார்க்கம் ஒரு ஜீவனுள்ள மார்க்கமாக இருக்கிறதா? சிந்தித்து பாருங்கள். இந்த காலை நேரத்தில் அவருடைய மார்க்கத்திலே சந்தோஷம் உண்டு, சமாதானம் உண்டு, பரிபூர்ண பேரின்பம் உண்டு. மனுஷனுடைய வழிகள் மரண வழி என்று சொல்கிறது பிரியமானவர்களே. இனி மனுஷனுடைய வழியில் சந்தோஷம் இருக்கிறது, ஒரு நிலையில்லாத சந்தோஷம் இருக்கிறது, நிலையற்ற ஒரு நிம்மதி இருக்கிறது. அதெல்லாம் ஒரு நாள் அழிந்து போயிடும். ஆனால் இந்த ஜீவ மார்க்கத்தில் நாம் செல்லும் பொழுது, அந்த ஜீவ மார்க்கத்திலே ஒருவேளை கரடு முரடு காணப்படலாம். அதனை கடந்து செல்லும் பொழுது கடைசியாக நமக்கு தேவன் ஒரு பரிபூர்ணமான சந்தோஷத்தை வைத்திருக்கின்றார் பிரியமானவர்களே. எனவேதான் ஒரு நாளும் நாம் ஜெபிக்க வேண்டும், ஆண்டவரே ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்தும், நான் செல்லக்கூடிய மார்க்கம் என்ன, நான் செல்லக்கூடிய வழி என்ன எனக்கு தெரியப்படுத்தும் ஆண்டவரே என்று நாம் ஜெபித்து ஒவ்வொரு நாளும் நாம் ஜீவ மார்க்கத்திலே நாம் செல்லும் பொழுது, நம்முடைய குடும்பத்தை நடத்தும் பொழுது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தில் சந்தோஷம் சமாதானம் மாத்திரமல்ல, அந்த பரலோகத்திலே தேவன் நமக்கு ஒரு நிலையில்லாத என்றென்றும் ஒரு நிலைத்திருக்கிற ஒரு சந்தோஷத்தை தருவார் பிரியமானவர்களே. எனவே ஒரு நாளும் எது ஜீவ மார்க்கம் என்று நீங்கள் ஆராய்ந்து பார்த்து ஆண்டவரை ஜெபித்து அந்த ஜீவ மார்க்கத்திலே நடவுங்கள், குடும்பத்தை நடத்துங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்தை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நாம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த உலகத்தில் அநேக மார்க்கம் இருக்கிறது ஆண்டவரே, எங்களுக்கு ஜீவ மார்க்கத்தை காண்பியும். நான் ஜீவ மார்க்கத்திலே வழிநடக்கும்படியாக கர்த்தாவே உதவி செய்யுங்க. இந்த செய்தி கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை சந்திங்க, தேவைகள், பாரங்கள், பலவீனங்கள் எல்லாற்றையும் ஆண்டு சந்தித்து கர்த்தாவே இந்த நாளில் எல்லா தீமைக்கும் உம்முடைய பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்து கொள்ளும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.